ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வித்தியாசமான பொண்ணோட கதை தான் பார்க்க போகிறோம். பயங்கரமாக மழை பெய்யும் போது அந்த பெண்ணுக்கு மீன் சாப்பிடணும்னு தோணுதுங்க. நான் அதுக்கப்புறம் அந்த பெண் நிறைய மீனெல்லாம் சாப்பிட்டே இருக்கிறா. தன் நண்பன் புறா ஒரு ஆற்றுல போய் நிறைய மீன் பிடிச்சிட்டு வருதுங்க. குடு குடுன்னு அந்த மீனை எடுத்துட்டு ஓடி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குதுங்க. அவளும் அதை சமைச்சு சாப்பிட்றா. மறுபடியும் அந்த புறாவை போய் மீன் பிடிச்சிட்டு வர சொன்னா. அன்னைக்கு மழை அதிகமாக பெஞ்சதால தண்ணி நிறைய வந்துருச்சுங்க. பாவம் படகுல இருந்து கீழே விழுந்துருச்சுங்க. எப்படியோ நீந்தி கரை சேர்ந்து அந்த பெண்ணுக்கிட்டேயே புறா போகுது. அந்த பெண் அந்த புறாவை பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்றக்கு என் தட்டில் ஒன்றுமே இல்லை, நீ மீன் கொண்டு வருவேன்னு பார்த்தா சும்மா வர்றியான்னு அந்த புறாவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. பார்ட் டூ பார்க்க விரும்பினீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.